Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் ஒரே பரபரப்பு என்ன அப்படின்னா, அன்வர் ராஜா அதிமுகவில் இருந்த அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் இணைஞ்சிட்டார் அப்படின்னு தான் ஒரே பரபரப்பு. அன்வர் ராஜா அவர்கள் ஏற்கனவே வந்து பார்த்தங்க அப்படின்னா அமைச்சராக இருந்திருக்காரு, எம்பியாவும் இருந்திருக்காரு, ராமநாதபுரத்தில் ஒரு வலுவான அதிமுகவினராக இருந்தார் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அவர் திடீர்னு வந்து பார்த்தங்க அப்படின்னா திமுகவில் வந்து இணைஞ்சிட்டார். ஏன் எதுக்கு அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். கடந்த சில வருடங்களாகவே வந்து பார்த்தோம்னா ரொம்பவே வந்து அதிருப்தியில் இருந்தார். ஏற்கனவே நான் கட்சி விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மறுபடியும் வந்து கட்சியில் வந்து இணைந்தார். மறுபடியும் கட்சியில் வந்து இணைஞ்சிட்டு கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டு இருந்து அதுக்கப்புறம் பிஜேபியை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தார். திடீர்னு வந்து பார்த்தோம்னா சொல்லாமல் கொள்ளாமல் திமுகவில் வந்து சேர்ந்துட்டார். ஏன் இந்த அதிருப்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவருக்கு சரியான வந்து செல்வாக்கே இவருக்கு வந்து கிடையாது. இவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, அதிமுகவில் வந்து ராஜ்யசபா சீட்டு வந்து ஒன்று வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்திலே வந்தார். ஆனால் இவருக்கு ராஜ்யசபா சீட்டு எதுவுமே வந்து கொடுக்கல அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த நிலையில் ஒரு அதிருப்தியில் இருந்த அன்வர் ராஜா அவர்கள் திடீர்னு வந்து சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டு திமுகவில் போயிட்டு சேர்ந்துட்டாரு. சரி, அதிமுக வட்டாரத்தில் அப்படி என்ன தான் நடக்குது, ஏன் இவர் அங்கே போய் சேர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக நம்ம ஒரு பேச்சை கொடுத்தா அவர் கட்சி விட்டு போனதே நல்லது தாங்க, அவரால் எந்த புரோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வட்டாரத்தில் வந்து சொல்கிறாங்க. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இவர் இருந்தாலுமே இப்போ சரி ராமநாதபுரத்தில் இவர் ஒரு செல்வாக்கான ஆளாக ஆரம்பத்தில் இருந்தால் கூட இப்போ வந்து சரியான செல்வாக்கு இல்லை, செல்லா காசு அப்படின்னு தான் சொல்கிறாங்க அதிமுக வட்டாரத்தில். அப்படி இல்லைன்னா இந்த ராமநாதபுரம் சுற்று வட்டார மாவட்டங்கள் எல்லாமே இவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருந்திருக்கணும். இது மாதிரி தான் வந்து பல பேர் வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் அதிமுகவில் வந்து ஒரு குடைச்சல் கொடுக்குற விதமாக வந்து இவர் இருந்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இவர் போனது போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து விட்டுட்டாங்க. ஏன்னா இவர் வந்து யாருக்குமே வந்து நன்றியாக இல்லை அதிமுக வட்டாரங்களில் வந்து சொல்லப்படுது. இப்போ திமுகவில் போயிருக்காரு, எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல் திமுகவில் இணைஞ்சிட்டு வந்து பேட்டியும் வந்து கொடுத்துருக்காரு. பேட்டி கொடுத்ததுல என்னன்னா, எனக்கு வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, அதிமுகவை பிஜேபி முழுங்கிடுன்ற மாதிரியே வந்து பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. இதில் இவருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரே ஒரு விஷயங்கள் தீர சொல்லிட்டாரு எடப்பாடி அவர்கள். சரி, இந்த எடப்பாடி அவர்கள் பேசினதை நம்ம விட்டுறலாம். இவர் அதாவது அன்வர் ராஜாவுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, பெரும்பாலானோர், ஏன்னா ஒரு சில எம்எல்ஏக்களை சொல்லலாம், ஒரு சில அமைச்சர்கள், அதாவது முன்னாள் அமைச்சர்களை வந்து சொல்லலாம், அவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தோம்னா பிஜேபி கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து விரும்பினாங்க. அந்த மாதிரி விருப்பத்தில் தான் வந்து இவர் போயிட்டு சேர்ந்தாராங்காட்டியும் இவராக வந்து பிஜேபி வாங்க வந்து நம்ம கூட்டணி சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கடந்த காலங்களில் வந்து பிஜேபி விட்டு இருந்தார், எல்லாரும் வந்து இவரை தேடியா வந்தாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ பிஜேபி கூட்டணியில் இருந்தாலும் வந்து ஒரு ஒரு கொடசல் கொடுக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் கூட இருக்கிறவங்கள வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வட்டாரங்களில் வந்து சொல்லப்படுது. இருந்தாலும் பிஜேபி அதிமுக கூட்டணியை உடைக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் வந்து போயிட்டுருக்காரு. இன்னும் நிறைய கட்சிகள்லாம் வந்து கூட்டணிக்கு இணைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யாரெல்லாம் வந்து அதிமுக கூட்டணிக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.